Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் ஐந்து தலைமுறையாக பக்தர்கள் வணங்கி வரும் தடிவீரன் சாஸ்தா கோயிலை ஆக்கிரமிப்பு என கூறி அதனை அப்புறப்படுத்துவதற்காக நோட்டீஸ் வழங்கிய மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் உடனடியாக நோட்டீஸை திரும்ப பெற கோரி அகில பாரத இந்து மகா சபா மாநில துணைத் தலைவர் கேப்டன் கணேசன் ஆட்சியரிடம் பரபரப்பான கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனில் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்போவதாகவும் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை டவுன் காட்சி மண்டபம் பகுதியில் ஐந்து தலைமுறையாக பக்தர்கள் வணங்கி வரும் தடிவீரன் சாஸ்தா கோயில் ஆக்கிரமிப்பு பகுதியில் அமைந்துள்ளதாக மாநகராட்சி நிர்வாகம் கூறி அதனை அப்புறப்படுத்துவதற்காக நோட்டீஸ் வழங்கியுள்ளது. இதனை கண்டித்து அப்பகுதி மக்களோடு அகில பாரத இந்து மகா சபா மண்டல தலைவர் இசக்கிராஜா தலைமையில் அகில பாரத இந்து மகா சபா மாநில துணைத் தலைவர் கேப்டன் கணேசன் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனுவை அளித்துள்ளார். ஐந்து தலைமுறையாக பக்தர்கள் வணங்கி வரும் தடிவீரன் சாஸ்தா கோயில் இடிப்பதற்கான நடவடிக்கையை மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக கைவிட வேண்டும், இல்லையெனில் போராட்டம் வெடிக்கும் என அகில பாரத இந்து மகா சபா மாநில துணைத் தலைவர் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார்.
மாநகரம் டவுன் சிட்டி, டவுன் சிட்டில நெல்லையப்பர் கோயில் நம்ம புகழ் வாழ்ந்த உலகளவுல புகழ் வாழ்ந்த இது. அதுக்கு பாத்தியப்பட்ட தடிவீரன் கோவில் தெருவுன்னு சொல்லி ஒரு டவுன் ஏரியாக்குள்ள இருக்கு. அதுல சாஸ்தா கோயில், தடிவீரன் சாஸ்தா, அதுல பேச்சியம்மன் கோயிலும் ஒன்று இருக்கு. கும்பாபிஷேகம் வந்து போன வருஷம் முந்தின வருஷம் நடந்துச்சு. அதுக்கு நடக்கிறதுக்கு வந்து நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சேகர் பாப்பு அறநிலைத்துறை சேகர் பாப்பு அவர்களும் அஞ்சு எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், கலெக்டர், இப்போ இருக்கிற கலெக்டர் எல்லாருமே அதில் அட்டன் ஆகிருக்கிறாங்க. அந்த கோயில் எண்ணூறு வருஷத்துக்கு முன்பு உள்ள கோயிலை இன்னைக்கு செண்பகம் நந்தினின்னு சொல்லிட்டு ஒரு ஏஇ அவர்கள் வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த நோட்டீஸ்ல எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இது குளத்துக்குள்ள, இது இது ஓடையில இருந்து கட்டி இருக்கிறீங்க இந்த கோயிலை, இதுல வீடுகள் ஃபுல்லா ஓடையில கட்டியிருக்கீங்க, இதை வந்து நீங்க உடனே அப்புறப்படுத்தணும், இருபத்தோரு நாளுக்குள்ள நீங்க அப்புறப்படுத்தலைன்னா சேசிபியை வச்சு இடிச்சு தள்ளி போட்டுட்டு போயிருவாங்கிறாங்க. அதே கேள்வியை நான் கேட்கிறேன், ஹைகோர்ட்ல கொடுத்த ஆர்டர்ஸ் காப்பி பூரா உங்ககிட்ட இருக்கா இல்லையா? தாமிரபரணியில எத்தனை இருக்கு? இப்ப எதிர்த்தால நம்ம நின்று எடுக்கிற எதிர்த்தால எவ்வளவு பெரிய பள்ளிவாசல் இருக்கு. அரவிந்த் ஆஸ்பத்திரி பாருங்க, எவ்வளவு பெரிய பில்டிங் போட்டிருக்கிறான், முன்னூத்தி அறுபது மீட்டர்ல. ஏதாட்டும் ஒரு இதை சொல்ல முடியுமா உங்களால? இந்த கோயில் எண்ணூறு வருஷத்துக்கு முன்பு உள்ளது. அந்த கோயிலை வந்து இடிக்கிறீங்க. அப்படி இடிக்கணும்னா நீங்க இந்த ஓடைக்கு நேரியா இது சேர்மாதேவி ரோடு ஒண்ணு இருக்கு, அது பக்கத்துல என் சகோதர தத்துவங்கள் யாரு நிக்கிறா, இது நம்ம சீப்பர்ஸ்கள் அவ்வளவு பேர் அந்த இதுக்கிட்ட ஆபீஸ் முன்னால காலையில அஞ்சரை மணிக்கு கூடுறாங்க, நூறு பேருக்கு மேல. அப்படி வெள்ளம் வந்தாலும் ஓடையில தண்ணி வந்தாலும் அவங்கள தான் இடிச்சு கொண்டு போவோம். அதை நீங்க அப்புறப்படுத்துங்க.
எங்க கலெக்டர் அவர்களும் கமிஷனர் அவர்களும் எல்லாரும் அந்த ரோட்ல தான் வராங்க. திடீர்னு வெள்ள வயல்நாடு மாதிரி வந்துட்டு போயிட்டா யார் செய்வா? அதை அப்புறப்படுத்துங்க. நீங்க இந்த கோயிலை படுத்துறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதனால இதுக்கு இதை நாங்க கண்டிச்சு இன்னைக்கு நாங்க பெரிய ஆர்ப்பாட்டம் பண்றோம். அது போக சமாதானபுரம் இருக்குல்ல, அதுல குளம் இருக்கு, பன்னெண்டு ஓடைகள் இருக்கு. அதை நீங்க அப்புறப்படுத்திட்டீங்களா? பேட்டையில பாத்துக்கிடுங்க, ஒரு குளத்தை புல்ல ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. அதை முடியுமா சொல்லுங்க? அதை முடியுமா? முடியாது. இதே ஒரு தாமிரபரணிக்குள்ள எத்தனை நிறுவனங்கள் இருக்கு, அதை அப்புறப்படுத்துங்க. உழவர் சந்தை அது ஒரு இருக்கு, எங்க மாவட்ட தலைவர் பேசுவாரு. இவ்வளவு நீங்க உங்களால அப்புறப்படுத்த முடியுமா? இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் வரிதாரங்கள் இருக்காங்க. எல்லாருமே தொண்ணூறு வயசு. இந்த மனுஷன் பாருங்க, தொண்ணூறு வயசு பூசாரி, இன்னைக்கு வயசு தொண்ணூறு ஆகி போச்சு. அவர்கிட்ட வந்து அந்த அம்மா வந்து மரியாதை இல்லாம பேசியிருக்காங்க. ஜேசிபியை கொண்டு இடிச்சு போடுவேன், நீங்க எல்லாருக்கும் முன்னாடி அவளைத்தே தட்டி போடுவேன். யார்கிட்ட போட்டு இது பண்றீங்க? ஆக்கிரமிப்பு உள்ளதை எடுங்க. கோல்டன் ஒண்ணு இருக்கு, அதை எங்க மாவட்ட தலைவர் சொல்லுவாரு, அதை அப்புறப்படுத்துங்க. இவ்வளவு பெண்கள் பூரா அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கிறாங்க, அவளை வீட்டை நான் இடிச்சு தள்ளிடுவேன் இடிச்சு தள்ளிடுவேன்னு. உண்மையான ஆக்கிரமிப்பு பூரா நீங்க எடுங்க, நாங்க சந்தோஷப்படுவோம், கூட நாங்க நிக்கோம். எங்க இந்து மகாசபா ஃபுல்லா உங்களுக்கு துணைய நிற்கும். சும்மா போட்டுக்கிட்டு பூச்சாண்டி பண்ணிக்கிட்டு அப்புறப்படுத்திடுவோம் அப்புறப்படுத்திடுவோம் அப்புறப்படுத்திடுவோம். என்ன அப்புறப்படுத்திடுவோம் கேட்டாச்சுன்னா கலெக்டர் சொன்னாங்க. அங்கங்க கலெக்டர்கிட்ட போன ஒரு ஒரு மாசத்துக்கு முன்பு கூட இதே இடத்துல வந்து நான் பேட்டி கொடுத்தேன் தடியம்பட்டியில. இன்னும் அந்த பட்டா கொடுக்க மாட்டாங்க, ஒரு குடும்பத்தாருக்குள்ள கொடுத்துருக்காங்க. குளத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்க பதினாறு கோடிக்கு. அதை நீ ஆக்ஷன் எடுத்திருக்கீங்களா சொல்லுங்க? இன்னும் வர இது பண்ணல நீங்க. அதை கூட உங்களால முடியாததுக்கு எண்ணூறு வருஷத்துக்கு முன்பு உள்ள கோயிலை இடிக்க போறீங்க. அதுல இருக்க பூசாரிகள் அந்த அந்த இடத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்து அந்த இது பண்ற வீடுகள் கட்டி இருக்கிறாங்க. அதெல்லாம் எவ்வளவு வருஷமா இருக்கு, குடிசையில இருந்து இருக்கிறாங்க. தீர்வை நாற்பத்தஞ்சு வருஷம் தீர்வை போட்டிருக்காங்க. கலைஞர் பீரியட்ல சொன்னாங்க, இருபது வருஷத்துல யார் இருந்தாலும் அவங்களுக்கு பட்டா போட்டு கொடுக்குன்னு சொல்லி சிவா ஓபன் பண்ணிருக்காங்க. அதை நீங்க செய்யாம பட்டா கொடுக்காம நீங்க ஆக்கிரமிப்பு பூரா எடுத்துருவோம் எடுத்துருவோம்னா என்ன செய்ய முடியும்? இதை கண்டிச்சு இன்னைக்கு நாங்க முற்றுகை போராட்டத்துக்கு வந்தோம். ஆனா இன்னைக்கு தடை பண்ணி இருக்கிறனால மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். மனுவை கொடுத்துட்டு நாங்க அப்படி போயிடலான்ட்டு வந்திருக்கிறோம். கலெக்டரை பார்த்து இந்த விஷயத்தை கூட சொல்லிட்டு போலான் இருக்கோம். இந்த விஷயத்தை மாவட்ட தலைவர் பேசுவார்.
மகாசபா திருநெல்வேலி மாவட்டம். ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு சொல்லுவாங்களே, எது சார் ஆக்கிரமிப்பு? எது ஆக்கிரமிப்பு? பேட்டையில ஒரு குளத்தை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க இஸ்லாமியர்கள். ஒண்ணு. வழுக்கோடையில வழுக்கோடைன்னு ஃபேமஸான ஒரு ஏரியா டவுன்ல தான் இருக்கு. அது நீர் போற போற நீர் போறக்கூடிய வாய்க்கால் தான். அது ஆக்கிரமிப்பு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. அப்புறம் நம்ம கூலக்கடை பஜார், பெரிய பாதை நீர் போற பாக்குறது தான், அதையும் ஆக்கிரமம் பண்ணுங்க இஸ்லாமியர். அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. அப்புறம் கோல்டன் நிறுவனம் நீர் புறம்போக்கு குடிசை வீடு கட்டியிருக்காங்க, ஆக்கிரமம் பண்ணுதீங்கன்னு சொல்றீங்க. நிறுவனம் கோல்டன் நிறுவனம் ஒரு டீ ஸ்டால் வச்சு யானை போற அளவுக்கு ஒரு பன்னெண்டு பாதை உண்டு அதுல, அதை காணோம். இன்னும் ஒரு எறும்பு போற பாதை தான் அந்த அம்மாவுக்கு நந்தினி அப்படிங்கிற ஒரு ஏஇ அம்மாவுக்கு தெரியுது. இதெல்லாம் வன்மையாக இந்து மகாசபா கண்டிக்கிறது. அது போக ஏகப்பட்ட இடங்கள் இஸ்லாமியர்கள் ஆக்கிரமம் பண்ணியிருக்காங்க, அது நீர் புறம்போக்கு தான். இன்னும் ஏத்தால பாருங்க, கலெக்டர் ஆபீஸ்க்கு ஏத்தால அவ்வளோ பெரிய மசூதி இருக்கு. இதே அவங்களால ஒன்றும் பண்ண முடியாத. பாவம் ஒரு சின்ன கோயில், சின்ன கோயில் அது கிட்டத்தட்ட ஒரு ஏகப்பட்ட தலைமுறை. எனக்கு எங்க அப்பா மாட்ட முப்பாட்டில இருந்து அந்த கோயில் அங்கதான் இருக்குது. அப்படியாப்பட்ட கோயிலை இன்னைக்கு இடிக்கணும், காலி பண்ணுங்கன்னு சொல்றது முற்றிலும் தவறான விஷயம். அது போக திமுக அரசு வந்து இந்துக்களுக்கு விரோதமான அரசு இல்லை, இந்துக்களுக்கு விரோதமான அரசு இப்போதைக்கு இல்லை. எல்லாரும் அப்படிதான் நினைச்சிருப்பாங்க, ஆனா இப்ப இல்லை. பட் என்னன்னா இப்போ அவர் திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் ஏகப்பட்ட கோயில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு, ஏகப்பட்ட கோயில் பணிகள் நடந்திருக்கு. அதே மாதிரி அவருடைய தலைமையில தான், அவருடைய இதில் தான் இந்த கோயிலும் கட்டியிருக்காங்க. பட் அந்த கோயிலை இடிக்கிறவங்கள கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, வேதனையா இருக்குது. இது விஷயமா மாவட்ட கலெக்டர் அவர்களை வந்து பார்த்து சந்திச்சு மனு கொடுத்து பார்க்க வந்திருக்கோம். அது போக இதுக்கும் மேல அந்த அம்மா நந்தினிங்க மேடம் ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா கோர்ட்டு விதி கோர்ட்டு விதிப்படி நாங்கள் நடந்துக்கிறோம்.
முதல்வரையும் அவங்களையும் அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க.
கோர்ட்டு என்ன சொல்லுதோ அதுபடி நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர்கள் சுரேஷ்குமார், சிவா, சிவராமகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் ராஜா, மாவட்ட துணைத் தலைவர் கலைச்செல்வன், மாவட்ட இளைஞரணி தலைவர் கார்த்திக், ஆலய பாதுகாப்பு தலைவர் ஜோதி கண்ணன், இந்து மகா சபா தொழிற்சங்க தலைவர் மாரியப்பன், சிவாஜி சேட் உள்ளிட்ட பல நிர்வாகிகள் உடனிருந்தனர்.